முட்டைக்காடு பகுதி. இங்கே ஒரு கிணறு வேலை செய்யும் தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பார்ப்போம். ஐயா வணக்கம். எப்படி கிணறு வேலை எத்தனை நாளா செய்றீங்க?
ஒரு டென் டேஸாக இருக்கும். டென் டேஸ் பத்து நாள் பத்து நாள்
ப பத்து நாள். எப்படி வெள்ளம் கண்டாச்சா?
வெள்ளம் இன்னும் காணல.
வெள்ளம் காணல. எத்தனை அடி தாந்திருக்கு?
இப்போ ஒரு இருபத்தஞ்சு அடி இருக்கும்.
இருபத்தஞ்சு அடி தாந்திருக்கு. அடியில் சேப்பராக்கா?
ஆமாம் ஆமாம், சேப்பராது.
ஆ சரி சரி. அங்கே கன்றாக்குள்ள நிற்கார் இல்லையா?
இதில் கன்றா வெள்ளம் நிற்கிறாரு. ஆமாம் ஆமாம்
அங்கே மிஷின் வச்சு அடிக்கிற மாதிரி கேட்குது.
ஆமாம் ஆமாம், மிஷின் வச்சாங்க.
சேப்பராக்கா?
சேப்பராக்கு சேப்பராக்கு.
சேப்பராக்கு.
ஆமாம்
சரி சரி. அப்போ இந்த நேரத்தில் கஷ்டப்பட்டு வெட்டினா தான் உண்டு இல்லையா?
ஆமாம் ஆமாம், அந்த கோடை காலத்தில்.
சரி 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 சரி. தலைவரே, எப்படி சம்பளம் எல்லாம் எப்படி இருக்கு கிணறு வெட்டியது?
சம்பளம் உள்ள நடக்கிய ஆளுக்கு ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறா?
ம்
ஒவ்வொரு இடத்துல ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு சம்பளம் குறைச்சி பண்ணுதீங்களா?
ஆமாம் ஆமாம்,
நாங்கள் மீடியம்.
நீங்கள் மீடியம் வாங்குது இல்லையா? எப்போ வந்து வேலை கிடைக்காது இல்லையா?
இப்போ சீசன் இல்லை.
இப்போ சீசன், இப்போ கோடை காலத்தில் கிடைக்காதான் உண்டு.
கோடை காலத்தில். ஆமாம் ஆமாம்,
சரி சரி. பெரியவரே, உங்களுக்கு எப்படி சம்பளம்?
நமக்கு ஆயிரம்.
ஆயிரம் ரூபாயா? சம்பளம் குறவா?
ஆமாம், நம்ம
பார்த்தா ஒரு ஆசா மாதிரி நீங்கள் தான் இருக்குது.
ஆமாம், நம்ம கரையில் நிற்க பார்த்தீங்களா?
கரையில் நிற்குது இல்லையா? வித்தில போட அளவுக்கு சம்பளம் குறவா?
ஆமாம்,
சரி சரி சரி.
அண்ணா நீங்க கன்றாக பேசும்.
நீங்கள் கண்டக்டானு பேசிக்கலாம்.
கன்றாக எங்கே உள்ள நிற்காரு.
கன்றாக்கிட்ட பேசலாமா?
ஆமாம் ஆமாம்.
சரி. கன்றாக கிணட்டுக்குள்ள சூடா இருக்கா? நல்ல சூடா? தண்ணீர் எண்ணெய் காணுமா? ஈர்ப்பம் இருக்கா? சரி சரி. வெற்றி உண்டாகட்டும். உங்கள் தொழில் சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே.
ஆ thanks thanks.
எப்படி? அப்படியா? சரி. என்ன சொன்னாரு?
உங்கள் வார்த்தைகள் பொண்ணாக இருக்கட்டும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்
ஆமா. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு கிணறு வெட்டியோம், மிஷின் வச்சு அடிக்கும், எவ்வளோ காசு செலவு பண்ணியோம்.
ஆமாம் ஆமாம். ம்
வடத்தில் எப்படிங்க அது தண்ணி கிடைச்சாதானே நமக்கு ஒரு சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம்,
எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் பண்ணுவீங்க? பக்கத்தில் நீங்கள் முதலாளியா?
அவர் முதலாளி.
அவர் முதலாளியா?
ஆமாம் ஆமாம்
சரி சரி. தண்ணி கிடைச்சாதான் முதலாளி மனசுலேயே ஒரு சந்தோஷம் காண முடியும்.
கல்லு கல்லு
பார்த்து பார்த்து பதுக்க
பாரு, கல்லு வச்சிருக்க பாரு, ரொம்ப ரிஸ்கா வச்சிருக்காங்க.
கொஞ்சம் குறைச்சா வைங்க, கொஞ்சம் குறைச்சி வச்சு கொடுங்க தலைவரே.
கொஞ்சம் மண்டை கொஞ்சம் போகும்.
பார்த்தேன் பார்த்தேன்.
ஆமா, ரொம்ப கஷ்டம் இல்லையா கிள இதுக்கு ஆளுக்கு. சரி சரி. அதிக சும்மா எடுக்க ஆளுக்கு சம்பளம் குறவு, சும்மா நிற்க ஆளுக்கு சம்பளம் கூடுதல்.
ஆமாம் ஆமாம்.
சரி, செய்தியை முடிக்கலாமா? சரி, ஓகே. வெற்றி உண்டாகட்டும்.